ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு வந்து ராதை கெட்டப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவளை கூப்பிட்டுட்டு நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்.
இப்போ வந்து நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னால் சரியாக வந்து பேச முடியல. அதனால் நான் வீடியோ வந்து ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணுறேன். அங்கங்கே வந்து நாங்கள் பேசுனது எல்லாமே இதில் இருக்கும். பட் எனக்கு எடிட் பண்ணுறதுக்கும் டைம் இல்லை. ஸோ டக்குன்னு போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே எடுத்து போடுறேன். ஸோ இன்ட்ரொடக்ஷனும் என்னால் கொடுக்க முடியல, எண்டிங்கும் கொடுக்க முடியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அவள் மேக்கப் பண்ணுறது, அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போகிறது, பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்தது எல்லாமே பார்ப்பீங்க.
அதனாலதான் அப்படியே உள்ள ஓடிட்டேன். வாங்க ரமேஷ்ண்ணா. அஸ்வத் படிச்சாச்சா? டியூஷன்லாம் போலையா?
ஸோ இப்போ வந்து வந்தாச்சு. இவங்களை என்னோடய வீடியோ ஃபுல்லாக இவங்க தான் இருப்பாங்க. இவங்க வந்து பொண்ணுக்கு சூப்பராக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அதில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இப்போ வந்துட்டு அதே மாதிரி என் பொண்ணுக்கு பண்ணி விடுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
மேக்கப் பண்ணலாமா தரணி? ஓகேவா? ம்.
ட்ரெஸ்ஸு வந்து ஆல்ரெடி வேர் பண்ணியாச்சு. வேறு பட்டு பாவாடை எதுவுமே இல்லை. அவளுக்கு வந்து வெஸ்டர்ன் நிறைய இருக்கிறனால எடுக்கலை. அதனால் சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இதே போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஹேர் ஸ்டைல்.
நீ எடுக்காத இப்படி எனக்கு அனுப்பி விட்டு.
இது வந்து திடீர்னு பிளான் பண்ணது தான். ஸோ அதனால தான் எதுவுமே வாங்கலை. சிரிக்காத. அதுதான் எதுவுமே வாங்கலை. இல்லைன்னா ராதைக்கான கெட்டப்புக்கு எல்லாமே வாங்கி ப்ராப்பராக பண்ணியிருக்கலாம். சரி திடீர்னு வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நைட்டு வேறு ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோஸ்க்கெலாம் ஓகே ஆகுமான்னு தெரியலை. ஸோ பார்க்கலாம் எப்படின்னு ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்கா? ம்.
டார்க்கா போட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்.
சின்ன பிள்ளையில இந்த மாதிரி பொட்டு வச்சு நம்ம விளாடுவோம், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இருக்கு.
ஏதாத்மி உங்க அம்மா இதெல்லாம் பண்ணி விட்டுருக்கறாங்களா? முதல்ல பண்ணதில்ல.
அடுத்த வருஷம் வந்து நல்லா கிராண்டாக பண்ணலான்ட்டு இருக்கு. ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு.
எத்தனை பேர் எப்படி போட்டோ ஷூட் எல்லாம் எடுத்து நானே வந்து
பார்த்துட்டு வந்தேன். அவங்க பார்த்த கூட்டமாக இருக்குது. ஃபோட்டோ அந்த லக்ஷ்மி ஸ்டுடியோலையே கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு சூப்பராக ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இது லட்சுமி ஸ்டூடியோடைய. ஆமா அதுதான்.
பிளான் இல்லை. ரெண்டாவது தம்பி அவனும் வரமாட்டான், வீடியோ ஃபோட்டோஸ்க்கு வரமாட்டான். இவளாச்சும் கம்முன்னு உட்காந்துக்குவா.
அடுத்து வந்து ஒயிட் போட்டு ஃபைனலாக வந்து ரெடி ஆயிட்டான். நான் வந்து ஷால் போட்டு கவர் பண்ணேன். ஸோ ரெடி ஆயாச்சு. அழகாக இருக்கும். போதுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான். இது வீடியோ.
ஸோ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அழகாக இருக்கு. குட்டி ராதை ரெடி ஆயாச்சு.
கொஞ்சம் பெரிய
கண்ணை போட்டு தேய்க்காத.
நல்லா இருக்கா ரமேசனா? நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அம்மா நல்லா இருக்குதா? தாரணிக்கு தான் வெக்கமா இருக்குது. ஏன் தாரணி வெக்கமா இருக்கா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம், கிருஷ்ணர் கோயிலுக்கு. சூப்பராக இருந்துச்சு. ஒரிஜினல் ராதை மாதிரியே அவளுக்கு அந்த கோயிலுக்கு வரவும் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து திடீர்னு எடுத்த பிளான் தான் அவளுக்கு வந்து இந்த கெட்டப் போட்டது. ஸோ நைட் டைம் ஆயிடுச்சுங்கிறனால ஃபோட்டோஸ் வந்து நிறைய எடுக்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா டக்குன்னு முடிவு பண்ணி ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போயிட்டேன்.
அங்கேயே நில்லு, சாமி கும்பிடுவாங்க பார்த்து.
அப்புறம் ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. பேக்ரவுண்டு, அவளோட கையில் இருந்த பானை, பூவு, புல்லாங்குழல் எல்லாமே பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறப்போ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அழகா இருக்கு, செம்மையா இருக்கு மேக்கப் இப்பெல்லாம்.
சரிம்மா.
அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பையன் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறான். குட்டி பையன்தான். அவனுக்கு வந்து ராதை கெட்டப் போட்டு விட்டோம். சூப்பராக இருந்துச்சு. நல்லா சிரிச்சான். நல்லா அந்த கெட்டப் போடுற வரைக்குமே அழுகலை, கம்முன்னு இருந்தான். ஸோ அவனையும் வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப க்யூட்டாக இருந்தான்.
ஆமா, இங்க திரும்ப கிஷாந்த், இங்க பாரு. ஊது இப்படிதான் வச்சு ஊத்தணும். இப்படி இப்படி இப்படிடா.
சைடு திரும்ப.
இப்படி வை நீ போஸ் நல்லா கொடுக்குறாங்க.
நீ அப்படி வை கிஷாந்த், நல்லா இருக்கும் அப்படி வை.
அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் வீடியோஸ் வந்து நான் எடுக்கலை. இது வந்து திடீர்னு பிளான் பண்ணி போனதுனால, நைட் டைம் ஆனதுனால ஃபோட்டோஸ் வந்து இன்னும் நிறையா எடுக்க முடியல. பட் ஓகே தான், நல்லா இருந்துச்சு க்யூட்டாக. உங்கள் வீட்லேயும் குட்டி ராதை இல்லை குட்டி கிருஷ்ணர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் thanks. So video வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.